ஹாய், உங்கள் லதாங்கி. லதாங்கிக்கு சின்ன சின்ன சந்தோஷம். அந்த சின்ன சின்ன சந்தோஷமும் உங்களுக்கு தெரியும், அது ஒரு வரமுறைக்குள்ளதாகத்தான் இருக்கும். அந்த வகையில் சில மகிழ்வுக்காக சில சில செயற்பாடு என்ன பார்த்தீங்களா, இந்திய பயணம் என்ன லதாங்கி இந்த வயதில் முழங்கால் பிரச்சனையோடு அடிக்கடி போகிறாண்டா, அதுவும் ஏதோ ஏதோ ஒரு மன மகிழ்வோ அல்லது இப்படி இப்போ ஆக்டிவாக இருக்கணும். இப்போ மோடி ஆடி உங்களுக்கு தெரியும், இந்திய பயணம்ன்றது சும்மா இல்லை. சும்மா மாறி மாறி முழங்கால் வலிக்க பயணம் செய்யணும். பிறகு பொருட்கள் கொள்ளன செய்ய போய்க்கெல்லாம் பாஞ்சு பாஞ்சு திரியணும், வேர்க்க வேர்க்க திரியணும். எங்களோட உடலை வருத்தி தான் நாங்கள் சில விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அது பல பேருக்கு தெரியாது. வாட்ஸ்அப்பில், ஃபேஸ்புக்கில் அல்லது ஸ்டேட்டஸ் எல்லாம் போட யோசிப்பாங்க, என்ன ரிட்டையர் பண்ணி போட்டு ஆள் ஓடி திரியுதாண்டு. உண்மை இதுதான். என்னென்னு சொன்னால் சரியா நாங்கள் கஷ்டப்பட்டு கொண்டு தான் எங்கள்கிட்ட செயற்பாடு இருக்குது. பார்க்குறவைக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு படத்தை பார்க்க, ஒவ்வொரு விஷயங்களை பார்க்க கொஞ்சம் மனதுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். ஓகே, மீண்டும் சந்திப்போம். பாய். பார்த்தீங்களா லதாங்க என் கையை, இதுவும் ஒரு அறுபத்தி ரெண்டுல வந்து ஆசை என்னக்காங்க. மெரினா பீச்சுக்கு அந்த போகிற டைமில் ஒரு அம்மா செய்தா, சரி அம்மாவுக்கு ஒரு முப்பது ரூபா உழைப்பை கொடுக்க. எனக்கு தெரியுது நீங்கள் எல்லாம் சிரிக்கிறது, பார்க்குற சிரிக்கிறது இதானாலும் அதிலும் ஒரு யதார்த்தம் இருக்கிறது. என்ன அந்த அம்மாவுக்கும் ஒரு முப்பது ரூபாண்டா இலங்கை காசுக்கு நூறுரூவா நூற்றி இருபது ரூபா. சரியா? ஓகே, நீங்களும் ஹாப்பியாக இருங்க, நாங்களும் ஹாப்பியாக இருக்கிறோம். பாய்.